கடந்த முறை ஒரு நாடகத்தை ஒவ்வொரு மாவட்டமா போய் சந்திச்சு எல்லாம் நிவர்த்தி செய்யவும் தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும் அறிவிப்புகள் வெளியிட்டாங்க வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற ஊழியலுக்கு சம்பளம் உயர்த்தினாங்களா உயர்த்தினாங்களா இல்லையே அதோட கள்ளிக்கடன் மாணவர்கள் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் வாங்கிய கடன் தள்ளுபடி சொன்னாங்க தள்ளுபடி செஞ்சாங்களா இல்லையே அதோட மாதந்தோறும் கேஸ் சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் கொடுக்குறாங்க கொடுத்தாங்களா இல்லையே ரேஷன் கடையில ஒரு கிலோ சர்க்கரைக்கு ரெண்டு கிலோ சக்கரை போடுறாங்க செய்யலையே டீசல் பெட்ரோல் மூன்று அஞ்சு ரூபா பெட்ரோலுக்கு மூணு ரூபா குறைச்சாங்க அதாவது முக்கியமான பல திட்டங்கள் நிறைவேற்றவே இல்லை சுமார் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிப்புகளில் நாளில் ஒரு பாக அறிப்பு கூட இன்னும் வரைக்கும் நிறைவேற்றல இப்படி மக்களை ஏமாற்றி கவர்ச்சிகரமாக அறிக்கை விட்டு வாக்குகளை பெற்ற பிறகு ஆட்சிக்கு வந்த பிறகு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை காற்றில் பறக்கவிட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் அது இப்போ அப்படி இருக்கும் அதிமுக பொறுத்த வரைக்கும் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிச்சயமாக நிறைவேற்றுவோம் விரைவில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமை இந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கின்ற குழு பெயர்கள் அறிவிக்கப்படும்